வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ப. ஜனார்த்தனன். சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதியில இருக்கேன் நான்.
இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து சேலத்துல இருந்து நிறைய பேர் வெளியேறதா சொல்றாங்க, கூடாரம்லாம் காலி ஆகுது அப்படி இப்படின்னு செய்தி ஊடகங்கள்லாம் பரவலா சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இது எப்படி இருக்குன்னா, பல செய்தி ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி மேல இருக்க அந்த வெறுப்புல, அதாவது எந்த நெகட்டிவான விஷயங்கள் வெளியே வருதோ அதை மட்டும்தான் வெளியே எடுத்து போடுறாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து இப்ப சேலம் பகுதியில இருந்து விலகுனதுனால கட்சிக்கு எந்த ஒரு கடுகளவு கூட எந்த இன்னலும் கிடையாது. நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி வந்து ஒரு பக்கமா வளர்ந்துட்டு தான் வருது. நிறைய விஷயங்கள் வந்து அறிவிப்புகள் நிறைய வருது. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா சேலத்துல ஒரு 2 பேர் நீக்கப்பட்டதுல இருந்து 2 பேர் சேர்க்கப்பட்டாங்க. அந்த அறிவிப்புகள்லாம் வந்துச்சு. பொறுப்பாளர்கள்லாம் நியமிக்கப்பட்டாங்க. புதுக்கோட்டை, திருச்சி அந்த மாதிரி நிறைய இடத்துல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டாங்க. அந்த செய்தியெல்லாம் வந்து முக்கிய செய்தியாவோ பிட்டு செய்தியாவோ கூட போடுறது கிடையாது. ஆனா ஒரு பொறுப்பாளர் விலகுறாங்க, ஒரு சின்ன பொறுப்பாளர் வேலை செய்யாதவங்க விலகுறாங்க, கட்சிக்கு பயனில்லாதவங்க விலகுறாங்கன்னா அதை முதன்மை செய்தியை எடுத்து போடுறதுனால அது அப்படி பிம்பமா வந்து வடிவமைக்கப்படுது.
எதனால அப்படி செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏதாவது நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி பிடிக்காம தான் அப்படி செய்யறாங்க. நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி வந்து இப்ப இருக்க திராவிட கட்சிகளுக்கோ, புதுசா வர கட்சிகளுக்கோ, இல்ல ஏற்கனவே இருந்து களமாடிட்டு இருக்க கட்சிகளுக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு வியப்பு ஏற்படுத்துது. இவங்க எந்த பொருட்செலவும் இல்லாம இத்தனை வாக்குகளை பெறாங்கன்ற அந்த அந்த ஐயப்பாடு இருக்கிறதுனால இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறாங்க.
இன்றைக்கு என்ன நிகழ்வு எடுத்துக்கிறீங்க?
இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக இருந்து மருத்துவர் பாசறை மற்றும் குருதிக்குடை பாசறை மற்றும் மாணவர் பாசறை இணைந்து இலவச சிகிச்சை பரிசோதனை முகாம் நடத்திருக்கோம். அதே மாதிரி ரத்த தான முகாம் அதையும் நடத்திட்டு வரோம்.